முஸ்லீமின்னு சொன்னாலும் ஒரு கேரக்டர்லெஸ்ஸாகவே திரைப்படங்கள் வந்துகிட்டே இருக்குது. தமிழகத்தில் வந்து அதிகமாக வருது. அதில் தீவிரவாதியா, பயங்கரவாதியா, அல்லது சமூக விரோதியா, அப்படியே இந்த தீவிரவாதி பயங்கரவாதி இல்லைன்னா கூட, அந்த சமூக விரோதி கூட இல்லைன்னா கூட, அது என்ன பண்ணுவோம் சொன்னால், முஸ்லீம்கள் யாரும் தமிழையே பேச தெரியாத நம்பில்கி நிம்பில்கி பேசுகிற மாதிரி அதை அதை மாதிரி கொண்டு வந்து அதை எப்படின்னு சொன்னால், அந்த மண்ணுக்கும் இந்த இந்த இதுக்கும் எதிரானவர்கள், அதாவது எங்கேருந்தோ வந்தவங்கன்ற மாதிரி ஒரு வந்தேரிகள் மாதிரி காட்டுறது தான் இந்த சினிமா துறையினுடைய கூத்தாடியுடைய செயலாக இருக்குது. இப்போ அதை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நான் வந்து துப்பாக்கி திரைப்படத்தை எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்புறம் விஸ்வரூபம் வந்தது, எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்புறம் தமிழக அரசு விஸ்வரூபம் எங்களுடைய எதிர்ப்பு காரணமாக தமிழக அரசு விஸ்வரூபம் தடை பண்ணிச்சு. அதன் பிறகு பீஸ்ட் படம் வந்தது, அதை எதிர்ப்பு தெரிவித்தோம். அதன் பிறகு எஃப்ஐஆர்ன்ற ஒரு படம் வந்தது, விஷ்ணு விஷால்து, அந்த படத்தையும் நாங்கள் எதிர்ப்பு எங்களுடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். துப்பாக்கி படத்துக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு அதை வந்து நான்கு முறைக்கு மேலே வந்து நீதிமன்ற நீதிமன்றத்திலேயே அந்த திரைப்படம் திரையிடப்பட்டு சில பல காட்சிகள் நீக்கி இனி இது போன்ற திரைப்படங்கள் எடுக்கக்கூடாது என்ற எச்சரிக்கை மணியோட அந்த திரைப்படங்கள் எடுத்து. அப்போ இந்த சமூகத்தில் வந்து திரைப்படங்கள் வந்து திரைப்படத்தை திரைப்படமாக பார்த்துட்டு யாரும் கடந்து போகிறதில்லை. திரைப்படத்தை தங்களுடைய வாழ்வில் நிறையா எடுத்துக்கும் போது அப்போ சினிமாவில் ஒரு சமூக விரோதி மாரி பாய், அல்லது ஒரு தீவிரவாதி மாரி, ஒரு பயங்கரவாதி மாரி, அல்லது இப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர் இருந்துன்னு சொன்னால், ஏற்கனவே எங்களுடைய சமூகம் வேலைவாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே வந்து பின்தங்கி, இப்போ சச்சார் கமிஷன் அறிக்கை கூட வந்து க்ளீனாக சொல்லியிருக்காங்க. இப்போ மலைவாழ் தலித் மக்களை விட பின்தங்கிய நிலையில் இந்திய முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே எங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே பின்னடைவாக இருக்கும்போது இது போன்ற திரைப்படங்களில் எங்களை காட்சியாக்கும்போது, அப்போ நாங்கள் ஒரு பெட்டி கடையை வச்சுட்டு ஒரு செருப்பு கடையை வைக்கிறேன்னா எங்கிட்ட வந்து வாங்குகிற பொருள் வந்து ஒரு காலம் அந்த திரைப்படத்தில் பார்க்குற மாதிரி இந்த நபர் இருப்பாரோ அப்படின்னு தோணுச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்களே. இது போன்ற விஷயங்களை ஊக்குவிச்சு இந்த இது போன்ற திரைப்படங்களை இவங்க எடுக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நடக்கிறது தானே எடுக்கிறோம் அப்படின்றாங்க. நடக்கிறத எடுக்கணும்னு சொன்னால் இரு தரப்பும் எடுக்கணும், அதுதான் அறம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போது மும்பை குண்டுவெடிப்பை தான் நாங்கள் எடுப்போம் படமாக. ஆனால் மும்பை குண்டுவெடிப்புக்கு முன்னாடி நடந்த கலவரத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் பண் வன்புணர்ச்சி செய்யப்பட்டாங்க. அதை பற்றி படம் எடுப்போம்னா எடுக்க மாட்டானுங்க. எப்படி குண்டுவெடிப்பை பற்றி எடுக்கிறேன்னா எடு, அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை பற்றி எடுக்கணுமா இல்லையா? அந்த கலவரத்தில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க? குண்டுவெடிப்பு நடந்து குண்டுவெடிப்புக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்து நூற்றி இருபது பேர், நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது பேர் கைது பண்ணாங்க. ரெண்டு மூணு பேர் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, ரெண்டு மூணு பேர் சுட்டு கொன்னாங்க. இன்னும் கூட முப்பது ஆண்டுகள் கழித்து கூட ஒரு முப்பது நாற்பது பேர் சிறையில் இருக்காங்க. ஆனால் அந்த கலவரத்தின் மூலயமா ஒருத்தனை கைது பண்ணி நீதி முன் நிறுத்தி தண்டனை கொடுத்து சிறைக்கு அனுப்பலை இல்லை. அப்போ அது நீதி அநீதி தானே, எங்கள் சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய அநீதி. அந்த அநீதியை பற்றிய படங்கள் வந்து ஏன் எடுக்கிறது இவங்க தயங்குறாங்க?
புரியுதுங்களா? அப்போ இந்த தரப்பு மட்டும் எடுத்துட்டு நாங்கள் நடக்கிறது தான் எடுக்கிறோம் அப்படின்னாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.